நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் சேம் கிளைண்ட் என்கிட்ட வந்து avvarampoo facewash பண்ணி கொடுக்க சொன்னாங்க. நாம் ஃப்ரெஷ்ஷான ஆவாரம்பூ பறித்து எடுத்துக்கலாம். ஆவாரம்பூ ஸ்கின்ல வேறு லெவல் மேஜிக் பண்ணும். ஸ்கின்ல உள்ள டார்க் ஸ்பாட்ஸ், அன்ஈவன் ஸ்கின்ஸ், மங்கு இதெல்லாம் கூட போக்கும். நிறைய பேருக்கு ஆலோவேரா ஜெல் பிடிக்கிறதில்ல, ஒத்துக்கிறதில்ல. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளார்ஸை ஜெல்லாக கன்வ கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். முக்கியமாக ஆவாரம்பூ அவ்வளோ ஸ்கின் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டினியூஸாக ஆவாரம்பூ எடுத்துக்கிட்டோன்னா ஸ்கின்ல உள்ள கொலாஜன் இன்க்ரீஸ் ஆகி ஒரு டூ டு த்ரீ டோன் நமக்கு வந்து கலர் கொடுக்கும். அந்த அளவுக்கு the best. இப்போது ஆவாரம்பூவில் ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸ் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நம்ம குடித்தா கூட ரொம்ப ரொம்ப நல்லது ஸ்கின்னுக்கு. நெக்ஸ்ட் நம்ம இன்றைக்கி ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்காக டென் கிராம்ஸ் கிளிசரின் எடுத்திருக்கேன். கிளிசரின் ஸ்கின்னை சூப்பராக வச்சுக்கும், அதாவது நல்ல க்ளோ கொடுக்கும். நல்ல ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு, அதாவது ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் தடுக்கிறதுக்கு கிளிசரின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிளிசரின் நல்லா ஹை குவாலிட்டியாக வெஜிடபிள் கிளிசரினாக பார்த்து வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதோட ஒன் கிராம் சாந்தான் கம் ஆட் பண்ணுறேன். ஒன் கிராம்ன்றது ஜாஸ்தி தான், பட் அவங்க திக்காக கேட்டாங்க ஃபேஸ் வாஷ், அதனால் நான் அவங்களுக்கு ஒன் கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாந்தம் வந்து கிளிசரினோட மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாந்தம் வந்து ஒரு திக்கனிங் ஏஜென்ட். உங்களோட ஸ்கின்னுக்கு ஸ்கின் கேர் ப்ராடக்டில் இல்லாத ந ப்ராடக்டே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சாந்தம் வந்து ரொம்ப வைட் ரேஞ்சுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கி வந்து கிளியர் சாந்தம் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்க்கு ஆவாரம்பூ ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் சாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகிறத பார்க்க முடியும். சாந்தம் வந்து ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
சான்கம் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் குட்டி பிளெண்டரை வச்சு ஒரு ஒன் மினிட் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியும் கன்சிஸ்டன்சி எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. அதே மாதிரி லம்ஸ் இல்லாமல் இருக்கும் சான்கமில். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது சர்ஃபெக்டன்ட். சர்ஃபெக்டன்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோகோ குளுக்கோசைட், சிஏபிபி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சிஏபிபி எயிட் கிராமும் கோகோ குளுக்கோசைடு வந்து ஒரு செவன் கிராம் ஆட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறேன். ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஒன் கிராம் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நான் வீட்டில் நானே பண்ண சர்ஃபெக்டன்ட் தான் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து நிறையா பட்டர்ஸ், நிறையா ஆயில்ஸோட நல்ல குணங்கள் இருக்குது. இந்த கிளைண்ட் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ் ஸ்கின், அதனால் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஃபேஸ் வாஷை நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்து சர்ஃபெக்டன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபேஸ் வாஷ் வந்து நம்ம மைல்டாக யூஸ் பண்ணாலே ரொம்ப நல்லது. இப்போ லைட்டாக பிளெண்ட் பண்ணுறேன். அந்த பிளெண்டரோட அந்த பிளெண்ட் பண்ணுற பார்ட் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம பிளெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சர்ஃபெக்டன்ட்லேருந்து நுரை எதுவும் வராது. நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஃபேஸ் வாஷை கண்டெய்னரில் பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைட்டாக வேணும்னா சான்கம் வந்து கம்மி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா லைட்டாக இருக்கும். ஸோ பேக் பண்ணியாச்சு. ஒன் ஒன் டேக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் இந்த ஃபேஸ் வாஷ், சூப்பராக இருக்கும். Thank you so much for watching. Bye.